வணக்கம் நேயர்களே. இன்று நாம் அரசியலின் நான் ஆய்வுகளின் மூலம் தொடர்ந்து திரும்பவும் இப்போ பார்த்த ஆஃப்டர் எலெக்ஷனும் சில விஷயங்களை பார்த்தேன். அதில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மேஜர் ரோலாக இருக்கக்கூடிய சமுதாயங்கள் தங்கள் நிலைகளை அந்த தேர்தலுக்கு முன்னதான என்ன அவர்கள் எந்த கட்சிகளுக்கு ஆதரவாக எவ்வளவு சதவீதம் இருந்தார்களோ அந்த நிலைகளை மாற்றி அமைத்துள்ளனர். அது அப்பட்டமாக தெரிகிறது. வேட்பாளர்கள் முடிவான, அதாவது கட்சி ரீதியாகவும் வேட்பாளர்கள் முடிவான பின்னும் அந்த மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. அதிலும் எல்லா பகுதியிலையும் சில மேஜர் இருக்குது ஓரளவு. ஆனால் மிக நன்றாக தெரிந்த ஒரு விஷயம் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஒரு பெரிய வாக்கு வங்கி. ஆனால் அவர்கள் மனதங்களில் ஏன்னா அதிமுக தொடர்ந்து அவர்கள் வசம்தான். சசிகலா அதிமுகவை கோலிச்சு கொண்டிருந்த இந்த 30 வருடங்களுக்கு மேலாக அவர்கள்தான் அதிமுகவே ஆண்டு கொண்டிருக்கிற அந்த மனோபாவத்தில் தான் முக்குலத்தோரின் பெரும்பகுதி மக்கள் இருந்தனர். தற்பொழுது அந்த களமே மாறிவிட்டது. அதிகாரம் என்பது அதிமுகவில் கொங்கு லாபிக்கு போய்விட்டது. அதை அவர்களுக்கு பிடிக்கலைன்னாலும் யதார்த்தத்தை உண்மையை ஏற்றுக்கத்தானே வேண்டி இருக்குதுன்னு வேண்டா வெறுப்பாக ஓரளவு ஏற்றுக்கிட்டாங்க. ஏறக்குறைய டிடிவி ஓபிஎஸ் அவங்கக்கிட்ட 5% க்கும் சற்று அதிகமாக இருந்த முக்குலத்தோர் மெல்ல மெல்ல கால ஓட்டத்தில் இனி அதிமுகன்னா எடப்பாடி தான். ஏன்னா ரெட்டல் அங்கே போயிருச்சு, நிர்வாகிகளும் எல்லாம். ஏன்னா முக்குலத்தோரில் மற்ற நிர்வாகிகள் பெரும்பாலும் போயிட்டாங்க, எல்லா மாவட்டங்களையும் போயிட்டாங்க. எடப்பாடி அதிமுக போயிட்டாருங்க. அப்போ அந்த தொண்டர்களும் கீழ்மல வாக்காளர்களும் இரட்டலை நோக்கியே நகர்ந்தான் விட்டனர். இதுதான் தேர்தலுக்கு முன்னதாக நமக்கு முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் காட்டக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. அதுக்காக அதிமுகவில் தான் எல்லாம் இல்லை. முதல்ல அதிமுகவில் சசிகலா ஆளுமை இருக்கிறப்ப 85% இருப்பாங்க. இப்போ அந்த நிலை மாறி ஒரு 40 to 50க்குள்ளே அதிமுக, திமுக, பிறகு பாஜக, இப்படி எல்லா கட்சிகளும் கலவையான ஒரு நிலை. கொஞ்சம் நாம் தமிழர் ரொம்ப குறைவு தான் முக்குலத்தோரில். இப்படி எல்லாம் ஒரு கலவையாக ஒரு நிலையில் இருந்தனர் தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் கூட்டணிகள் அமைந்து எல்லா வேட்பாளர்கள் களம் காணும் பொழுது அந்த தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்கில் வியக்கத்தகுந்த மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அதை மிக தெளிவாக நான் உணர்ந்தேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தென்பகுதியில், அதாவது அவங்க முக்குலத்தோர் சமூகம் யாருமே நிற்காத தொகுதிகளில் அதன் தாக்கம் கட்சி அடிப்படையிலே போயிருச்சு, ஒன்றும் பெருசிய மாற்றம் இல்லை. ஆனால் அந்த முக்குலத்தோர் வேட்பாளர் ஏதாவது ஒரு கட்சியில் மட்டும் இறங்கும் நிலை ஏற்பட்ட பொழுது முக்குலத்தோர்கள் கொஞ்சம் அணி திரண்டு அந்த கட்சிக்கு உண்மையான ஆதரவு கடந்த நிலையில் என்ன இருந்ததோ அதை விட மிக அதிகமாக வாக்களித்துள்ளனர். அது நீங்கள் ஒவ்வொரு தொகுதியாக சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். உதாரணம் எந்த தொகுதினா திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி ராமநாதபுரம் ஓபிஎஸ், தேனி டிடிவி. இந்த மூன்று பேரும் அதாவது நயினார் நாகேந்திரனை சமூக தலைவராக கருதலை. அவர் வந்து வெற்றி வாய்ப்புள்ள ஒரு நபராக ஒரு கடும் போட்டியை தந்ததால் முக்குலத்தோர் அந்த ஒரு வெற்றி வாய்ப்பை நமது சமூகத்தில் பிஜேபியில் நிற்கிறவர் வர்ற மாதிரி இருக்கிறத விட்டுறக்கூடாதுன்னு பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய மிதவாத ஆதரவாளர் கூட ஒட்டுமொத்தமாக அவருக்கு ஆதரித்துள்ளனர். அந்த வாக்கு நகர்வை நன்றாகவே நாம் கணிக்க முடிந்தது. அதை போலவே இங்கே தேனியிலும் சரி ராமநாதபுரத்திலும் சரி இவர்கள் இருவரும் நமது அதிமுகவில் பழைய உச்சபட்ச தலைவர்களாக இருந்தவர்கள். அவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது, அவர்களை எப்படி ஏனும் வெற்றி பெற வைக்க வேண்டும், அப்போதான் நமது சமூகத்திற்கு ஒரு மரியாதை என்ற அடிப்படையில் ஒரு வேக உணர்வுடன் செயல்பட்டு, ஏன்னா அது திருநெல்வேலி தேசிய கட்சின்னு போயிடுச்சு. இது இவங்க தாமரை சின்னத்தினுடைய கூட்டாளிகளாக அவரவர் சின்னம் குக்கர் பலாப்பழம்னு நின்னாங்க. ஆயினும் முக்குலத்தோர் இந்த இரண்டு தொகுதியிலும் மிக வேகமாக 70 முதல் 80% சொல்லலாம் அந்த மாதிரி. ஏன்னா அவர்களுடைய கட்சி பலம் அப்படி இல்லை. அவர்களுடைய கட்சி பலங்கிறது இங்கேயும் அங்கேயும் குறைவு தான். தேனியிலையாவது ஒரு 10-12% இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ராமநாதபுரத்துலாம் 6% தான் இருந்தாங்க நம்ம எடுத்த பழைய சர்வே காட்டுச்சு டேட்டா. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் 70 to 80% Mukkulathor ஓட்டை எப்படி பெற முடிகிறது என்றால் நம் சமூக அந்த தலைவர்களை கைவிடக்கூடாது, எப்படியாவது அவர்களை வெற்றி பெற்று திரும்பும் அரசியலில் மெயின் ஆளுமையில் நம் சமூகமும் பெரிய அளவில் பங்கெடுத்து விட வேண்டும் என்ற ஒரு அவர்களின் மன விருப்பம்தான் இதற்கு முக்கிய காரணம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. சரி, இந்த 3 தொகுதி இப்படி. இதே தென்பகுதியில் இன்னொன்று ராமநாதபுரம் பார்ட்டி சிவகங்கையில் இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, அங்கு அதிமுக வேட்பாளர் மட்டுமே முக்குலத்தோர் சமுதாயம், மற்ற இருவரும் வேறு சமூகங்கள். அப்போ அங்கேயும் அதே போலரைசேஷன். நான் முதல்ல என்ன எடுத்தோமோ அதை விட சற்று கூடுதல். ஆனால் ஒரு ராமநாதபுரம் மாதிரியோ தேனி மாதிரியோ 70 to 80 போகலை. கடந்த காலத்தில் அதிமுகவுக்கு அங்கே ஒரு 30% ஆதரவு 35 இருந்தால் அது ஒரு 50-55ங்கிற லெவலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? அந்த இது இயற்கையான போலரைசேஷன் தான். இது எப்பவும் நடக்கிறது தான். 3 ஜாதிகள் 3 வேட்பாளர்களாக மெயினாக களமிறங்கினா அந்தந்த ஜாதியில் அந்த கட்சிக்கு உண்மையிலேயே என்ன ஆதரவோ அதை விட சற்று கூடுதலாக கிடைக்கும். ஆக இங்கே அது வேலை செய்து அதிமுகவிற்கு முக்குலத்தோர் அதிக வாக்கை தந்திருக்கின்றனர். இது சிவகங்கை தொகுதி. அதே நிலை மதுரையிலும் காணப்பட்டது. மதுரையில் ஓரளவு பிஜேபி நல்லாவே முக்குலத்தோரில் ஸ்டாண்ட் ஆகியிருந்ததை நம்ம சர்வே பார்த்தோம். ஆனாலும் அதுலேயும் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸ்லிப்பாகி டாக்டர் சரவணை நோக்கி நடுநிலை முக்குலத்தோரும் அந்த பிஜேபி மிதவாத சிந்தனை உடைய முக்குலத்தோரும் சரவணை நோக்கி நகர்ந்திருக்கு. ஏறக்குறைய சரவணனும் 60% குறைவில்லாமல் முக்குலத்தோர் வாக்கினை பெற்றிருக்கார் என்பது நமது ஆராய்ந்த விஷயங்களில் நன்றாகவே தெரிய வருகிறது. ஆக அதில் உதாரணம் தான் அந்த 3 விஐபியிலையும் வேறு இது. ஆனால் இந்த தென் மாவட்டங்களில் பூரா தம் இனம் தனியாக நின்றுவிட்டால் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு முக்குலத்தோர் தள்ளப்பட்டிருக்கிறார். காரணம், ஒரு கட்சியின் அதிகாரத்தையே முழுமையாக தங்கள் கட்டுப்பாடுகளில் வைத்திருந்த அவர்களுக்கு இன்று அதிகாரமற்ற நிலையில் இருப்பது ஒரு பெரிய வேதனை அவர்களுக்கு மனதில் உள்ளது. அதை கிராமம் முதற்கொண்டு நாம் புரிந்து கொண்டோம் செய்த ஆய்வுகளில். அப்போ இந்த வாய்ப்பு வர்றப்ப இந்த மாதிரி அதிமுக தான், அதிமுக மேலே கசப்பு இருக்குது, இருந்தாலும் திரும்பவும் அந்த அதிமுகவில் தான் இயங்குறாங்க இப்போ 50% வரைக்கும். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே சிவகங்கையிலும் மதுரையிலும் அதிமுகவுக்குத்தான் அதிகமாக முக்குலத்தோர் வாக்களித்துள்ளனர். பாருங்கள் எப்படி வருதுன்னு பூரா. அந்த இது எதுக்குன்னா அதுக்காக இவங்க மட்டும்தான் இல்லை, கொங்கு மண்டலத்துலேயும் அந்த நிலை, அண்ணாமலைக்கே அந்த நிலை. அதை நாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா இபிஎஸ் ஆதரவாளர் இருந்ததில் பாதி பேருக்கு மேலே இருக்கிற கொங்கு வேளாள கவுண்டர் அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்? இதே இந்த சாதி விதமான ஒரு இதுதான். நம் சமூகத்தில் இவர் ஜெயிச்சிட்டா கேபினட் ஆயிடுவார். எப்படி இவர்கள் தங்கள் சமூக அங்கீகாரம் பெற வேண்டும் என்று முக்குலத்தோர் நினைக்கின்றனோ அதே மாதிரி பாமக லாபியும் அப்படி தான். நமக்கு பாமகவுக்கு என்ன கிடைச்சதோ அதை விட கூடுதலாக வன்னியர் வாக்கை பாமக நிற்கும் இடங்களில் பெற்றிருக்கிறது. அதை நாம் உணர முடிகிறது. இப்போ நாம் இந்த தென்பகுதியை மட்டும் ஆராய்ஞ்சதில் இது அதே நிலை தான் திருச்சி தொகுதியிலையும் நடந்திருக்கு. திருச்சியிலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளருக்கு முக்குலத்தோரின் ஆதரவு கணிசமாக கூடுதலாக பெற்றுள்ளார். திருச்சியிலும் அந்த நிலைதான். ஏன்னா இது இந்த ஆக தென் மண்டலத்தில் இந்த ஒரு நிலைப்பாடு மிக நன்றாக நம்மால் உணர முடிந்தது.
இது போல தான் மேற்கு மண்டலத்தில் அந்த பிற கொங்கு சமூகத்தினுடைய வாக்குகள் எவ்வாறு தன்மைக்கேற்ப எல்லாம் மாறி இருக்கு. வடக்க வன்னியர்களது வாக்குகளும் அப்படித்தான் மாறி இருக்கு. இருந்தாலும் இந்த அளவுக்கு முக்குலத்தோர் அளவுக்கு ஒரு வேகமான நிலையில் 70-80 என்ற மாற்றம், அந்த 70 to 80% என்ற அந்த விதமான மாற்றம் கொங்கு வேளாள கவுண்டர் லாபியிலேயோ வன்னியர் லாபியிலேயோ ஏற்படவில்லை. ஆனால் தருமபுரியில் மட்டும் அது ஏற்பட்டது வன்னியர் லாபியில். ஏன்னா அவர்களும் அவர்களுடைய தலைவருடைய மனைவி நிற்பதால் 80% குறையாத வன்னிய வாக்காளர்கள், 70 to 80 இங்கே மாதிரி தான் 70 to 80% வாக்காளர்கள் வன்னிய வாக்காளர்கள் பாமகவை அழுத்தம் திருத்தமாக தருமபுரியில் ஆதரித்திருக்கின்றனர். ஆனால் அதே நிலை பிற பாமக நின்ற இடங்களில் அந்த அளவு இல்லை. அதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. சரி நேயர்களே, இது ஒரு அரசியலை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ள நபர்களுக்கான ஒரு ஹிண்ட்ஸாகவும், எப்படியெல்லாம் இதெல்லாம் நான் 20 வருஷம் பண்ணுறது தான், பண்ணி பார்த்தது தான். இந்த தடவை இது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஏன்னா எப்பயும் இருக்கிற விஷயந்தான், நான் ஏற்கனவே சொன்னது தான். 3 கட்சியில் 3 ஜாதின்னா அந்தந்த ஜாதி கொஞ்சம் வழக்கமான ஆதரவை விட அந்த கட்சிக்கு அதிகமாக செலுத்துவாங்க. ஆனால் இன்று இது ஒரு மிக வித்தியாசமாக தென்பகுதியில் முக்குலத்தோர் மத்தியில் ஒரு காரணம், ஒரு இயலாமை தான் அவர்களுக்கு. நாம் அதிகாரத்தில் இருந்தோமே, இன்று அதிகாரமற்று இருக்கிறோமே என்ற ஒரு உணர்வு அவர்களை ஆட்டுவதன் விளைவு தான் இவ்வாறான ஒரு வேக நிலையில் வாக்கை அளித்துள்ளனர். சரி, இது ஒரு ஆய்வு தான், இது யாரையும் குற்றஞ்சாட்டவோ தப்பாக சொல்லலை. அவங்கவுங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், அந்த உணர்வை முக்குலத்தோர் காட்டியுள்ளனர். வெற்றி கொள்வதுங்கிறது வேற. ஏன்னா ஒரு சமூகம் 70-80 போட்டாப்புல வெற்றி வந்துட முடியாது, அது வேறு. அனைத்து சமூகம் வாக்கையும் ஓரளவு வாங்கினா தான் வெற்றி வரும். ஏன்னா இதெல்லாம் ஒரு சயின்ஸ். அதுக்காகத்தான் ஒரு இதுக்காகத்தான் விளக்குறேன். அரசியலை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்கான விளக்கமே ஒழிய இதில் வேறு எதுவும் இல்லை. வணக்கம் நேயர்களே.